இப்போது உணவு கட்டுப்பாடு அப்படின்னா இப்போ என்னென்ன உணவு சாப்பிடணும், என்னென்ன உணவு சாப்பிடக்கூடாது, முழுமையாக நமக்கு ஒரு தெளிவாக தீர்க்கமான ஒரு வரையறை கிடைத்து விட்டது. ஒரு குழப்பம் எதுவுமே இல்லை. நமக்கு முட்டை சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்திருக்கும். இப்போ வந்து முட்டை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். ஏன்னா வந்து முட்டைக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது, அது ஒரு கரு. அதை வந்து நம்ம சமைக்கும்போது அதில் உள்ள அதை வந்து நீங்கள் ஒரு கோழியை ஒரு முட்டையை வந்து நீங்கள் வந்து பொரிக்க வச்சா அதுக்குள்ளேருந்து ஒரு குஞ்சு வெளியில் வரும். அப்போ அந்த முட்டையை தான் நம்ம என்ன பண்ணுறோம், வெந்நீரில் போட வச்சு வெந்நீர் போட்டு அடியில் தீயை வச்சு கொதிக்க வச்சு அதுக்குள்ளே இருக்கிற உயிரை வந்து நம்ம கொல்றோம். அப்போ அது ஒரு மாமிசம், அது ஒரு கொலை, கொலை பாதக செயல். முட்டையை சாப்பிட்றது சாப்பிடக்கூடாது, அது ஒரு குற்றம். ஏன்னா அதுக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது. அதை வந்து ஒழுங்காக அடகு அடகு வச்சு அடை வச்சுருந்தோன்னு வச்சுக்கோங்க, கோழி இப்போ பெட்டை கோழியிடம் அடை அடைக்கி வச்சுருந்தா அதில் வந்து குஞ்சு வெளியே வந்திருக்கும். அதை வந்து அவிச்சு திங்கிறதுனால அந்த குஞ்சை நம்ம கொன்னுட்டோம். அப்படி கருவிலே கரு கருக்கொலை அது. முட்டை என்பது, முட்டை சாப்பிடுவது என்பது ஒரு கருக்கொலை ஆகும். அதனால் முட்டை சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. அப்போது நமக்கு வந்து இப்போ எதை சாப்பிடணும், மீனையும் சாப்பிடக்கூடாது. மீனும் ஒரு உயிர், அதுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. அப்போ அந்த வாழ்க்கையை வாழ விடாமல் அதை பிடிச்சி நாம் சாப்பிடுவோம். அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. நாமெல்லாம் ஒரு தாவர உண்ணிகள் தான். அது மாதிரி தானியங்களையும் சாப்பிடக்கூடாது. தானியங்கள் உடம்புக்கு அதிக வலிமை தந்து மனுஷங்களை வந்து மிருகமாகவும் பேய்களாகவும் மாற்றிவிடும். வலிமை அதிகரிக்கும் போது மனிதத்தன்மை என்பது இல்லாமல் போய்விடும். மனுஷங்க மென்மையானவங்க, எளிமையானவங்க. ஆனால் தானியங்களை உணவாக சமைச்சு சாப்பிடும்போது, அரிசி, கோதுமை இது போன்று தானியங்களை உணவாக சமைச்சு சாப்பிடும்போது மனுஷங்களுக்கு அதிகப்படியான வலிமை கிடைக்குது. அப்போ அவங்க மனுஷங்க அப்படிங்கிறதே மறந்துடுறாங்க. தங்களை மிருகங்களாகவும் பேய்களாகவும் கற்பனை செய்து கொண்டு அதனால் அவங்களுக்கு வந்து மூட நம்பிக்கைகள்லாம் ஏற்படுது. தவறான வன்முறை வழியில் பயணிக்கிறார். அதனால் வந்து தானியங்களை உணவாக சமைச்சு சாப்பிடக்கூடாது. இப்படி நமக்கு வந்து எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு தெளிவாக நமக்கு சந்தேகமே இல்லை, குழப்பங்களே இல்லை வந்துடுதா? அப்புறம் இதை வந்து உறுதியாக கடைபிடிக்கணும். இப்போ நமக்கு எந்த குழப்பமும் இல்லை. இப்போ நம்ம உறுதியாக கடைபிடிக்கணும். உணவு கட்டுப்பாடு, எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ எதெல்லாம் சாப்பிடணும், இதில் தெளிவாக இருக்கணும். தெளிவாக அதன்படி விட்டே கொடுக்கக்கூடாது. இப்போ தான் நம்ம அறிவு ஒழுங்காக வேலை செய்யும். இப்போ தான் நம்ம வந்து ரொம்ப ஆழமாக சிந்திக்க ஆரம்பிப்போம். ரொம்ப ஆழமான விஷயங்களை சிந்திக்க ஆரம்பிக்கும் நம்ம மனசு. நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், நமக்குள்ளே இப்படி ஒரு அறிவா? ஏன்னா அவ்வளோ அத்தனை அறிவும் நமக்கு நாமளே வியந்து போகிற அளவுக்கு நமக்குள்ளே இருக்கிற அந்த அறிவை வந்து அறிய விடாமல் உணர விடாமல் செய்தது எதுன்னா இந்த போதை உணவுகள், இந்த தானிய உணவுகள், இந்த மீன் உணவுகள், முட்டை உணவுகள், மாமிச உணவுகள். இந்த உணவுகளுக்கு நம்ம அடிமையாக கிடந்தோம்ல, அதுதான் நமக்குள்ள நம்ம மூளையை வேலை செய்ய விடலை. நமக்குள்ள அறிவு, நமக்குள்ள என்ன இருக்குங்கிறதே நமக்கு தெரிய விடாமல் நம்மளை ஒரு முட்டாளாகவே நம்மையே நம்ப வச்சது. நீ ஒரு முட்டாள், உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு இந்த உணவுகள் நம்மை வந்து, இதெல்லாம் போதை. ஒரு போதைக்கு அடிமையானவங்க எப்படி இருப்பாங்க, அதே மாதிரியான மனநிலை தான் இந்த தானிய உணவுகள், மீன் உணவுகள், மாமிச உணவுகளுக்கு அடிமையான இந்த மனுஷங்க ஒரு ஒரு போதைக்கு அடிமையானவர்களாக மாறிவிட்டார்கள். அப்போ அதிலிருந்து விடுபடணும், போதையிலிருந்து விடுபடணும். உணவு கட்டுப்பாடு என்பது என்னவென்றால், இயற்கையால் மனித உயிர்கள் உண்பதற்கு அனுமதிக்கப்பட்ட உணவு கட்டுப்பாடு என்பது என்னவென்றால் போதை இல்லாத ஒரு உணவு உணவு முறை. போதை போதை உணவுகள் இல்லாத ஒரு உணவு முறை. தானியங்கள், மாமிசம், முட்டை இதெல்லாம் போதை உணவு, நம்மளை அடிமைப்படுத்துகிற உணவு. அப்போது நம்ம வந்து உணவு கட்டுப்பாடு என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது. இதை நம்ம உறுதியாக கடைபிடிக்கணும், விட்டுறவே கூடாது. எக்காரணம் கொண்டும் விட்டுறவே கூடாது. ஒரு நாள் நீங்கள் விட்டுட்டா கூட நீங்கள் சரிஞ்சு விழுந்துட்டீங்கன்னு அர்த்தம். உறுதியாக நிற்கணும். நீங்கள் ஒரு நாள் தானே, இன்றைக்கி மட்டும் நம்ம பிரியாணி சாப்பிட்டு போவோம், இன்றைக்கி மட்டும் நம்ம வந்து டீ காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை விட்டுட்டிங்கனாலும் சரிஞ்சு கீழே விழுந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு பெரிய கட்டிடம், உறுதியாக தெரிந்த ஒரு கட்டிடம் கீழே சரிந்து விழுந்தது போன்றதாக அது ஆகிவிடும். திரும்ப திரும்ப அந்த திரும்பவும் வந்து நம்ம உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும் அப்படின்னா திரும்பவும் அந்த கட்டடத்தை வந்து திரும்பவும் கட்டடம் கட்டணும். ஒரு கட்டடம் இடிந்து விழுந்து விட்டால் திரும்பவும் கட்டுவது போல் தான் அந்த மன உறுதி என்பது. உணவு கட்டுப்பாடு என்பது அப்படிப்பட்டது தான். அதனால் வந்து ஒரு கட்டடம் இடிந்து விழாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, உணவு கட்டுப்பாட்டை உறுதியாக கடைபிடிக்க வேண்டும். அப்போ தான் நம்முடைய அறிவு இருக்குல்ல, ரொம்ப அற்புதமான அந்த அறிவு என்பது ரொம்ப ஆழமாக யோசிக்கும். ஆழமான விஷயங்களை பற்றி நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆழமான ஒரு சிந்தனை என்பது வெளிப்படும். அதை பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். நம்ம மேலே நமக்கு மரியாதை அப்போ தான் வரும். நம்ம மரியாதை கூட, நம்முடைய மதிப்பு என்னங்கிறது அப்போ தான் தெரியும். அப்போ தான் நம்மளால் உணர முடியும். அதனால் உணவு கட்டுப்பாட்டை உறுதியாக கடைபிடிக்க கடைபிடிக்க அப்போ தான் நம்ம வந்து அறிவின் ஆழத்திற்குள் பயணிக்க ஆரம்பிப்போம். அறிவின் ஆழத்திற்குள் வந்து ரொம்ப அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஒரு கடலுக்கு அடியில் போக போக அழுத்தம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் அறிவும் ஒரு கடல் போல தான். அதன் ஆழத்தில் நாம் செல்ல செல்ல நமக்கு அழுத்தம் அதிகரிக்கும். அந்த ஆழத்தை தாங்கிக் கொள்வதற்கு நமக்கு மன உறுதி தேவை. அந்த மன உறுதி எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னா உணவு கட்டுப்பாட்டிலிருந்து தான் கிடைக்கும். மலிவான போதை உணவுகளை உண்ணக்கூடாது, தானிய உணவுகளை உண்ணக்கூடாது, மாமிச உணவுகளை, முட்டை உணவுகளை உண்ணக்கூடாது, மீன் உணவுகளை உண்ணக்கூடாது, அரிசி கோதுமை போன்ற தானிய உணவுகளை உண்ணக்கூடாது, பேக்கரி உணவுகளை உண்ணக்கூடாது, bakery, sweet, samosa, bajji, puffs இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி உறுதியாக இருந்தால் தான், ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி உறுதியாக இருந்தால் தான் அறிவு என்கிற கடலுக்குள் ஆழத்தை நோக்கி நாம் பயணிக்க முடியும். ஆழத்தில் மிக அழுத்தம் அதிகமாக இருக்கும். அந்த அழுத்தத்தை தாங்கிக் கொள்கிற சக்தி நமக்கு எப்போ கிடைக்கும்னா உணவு கட்டுப்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும். அப்போ தான் கடல் அந்த அறிவு என்கிற அந்த கடலுக்கடியில் அழுத்தத்தை, ஆழத்தை நோக்கி செல்லும்போது ஏற்படுகிற அழுத்தத்தை எதிர்கொண்டு நீங்கள் ஆழத்தை நோக்கி பயணிக்க முடியும்.